பல பரிசுத்த பிதாவை ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. அனுதினமன்னா என்னுடைய வார்த்தை இறை வார்த்தையை உம் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எனக்குள்ள வந்து செயலாற்றும், அடிமையை மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு 26:7.
ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள்.
ஒரு ஸ்திரீ விலையேறப்பட்ட பரிமள தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து போஜன பந்தியில் இருக்கும்போது தைலத்தில் சிரசின் ஊற்றினால்
அவருடைய சீஷர்கள் அதை கண்டு விசனமடைந்து, இந்த வீண் செலவு என்னத்திற்கு?
அவரது சீசர்கள் அதை கண்டு விசனமடைந்து, இந்த வீண் செலவு எத்தனை எண்ணத்திற்கு,
இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று
இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று
தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றார்கள்.
தரித்திரருக்கு கொடுக்கலாமே. 10வது வசனம்.
இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவுப்படுத்துகிறீர்கள்?
இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள்?
என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள்.
என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாளே. 33 வருட காலம் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்து வளர்ந்து தன்னை பின்பற்றின அப்போஸ்தலர்கள் 3 வருஷ காலம் ஊழியத்தில் கூட இருந்திருக்கிறாங்க. கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஒரு நாளாவது கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணப்பட்டவராக யாராவது வந்து அவரை அபிஷேகிக்கலை. பஸ்கா பண்டிகை நாளே நாளை கிறிஸ்து சிலுவையில் முழு மனுக்குலத்துக்காக தன்னை சிலுவை மரணத்தை சந்திக்க போறார். அதுவும் யூத ரபிமார்களுடைய பழக்க வழக்கம், போஜன பந்தியில் உட்கார்ந்திருந்தா எழுந்திருக்க கூடாது, அப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கு இருக்குது. ஆனால் எல்லாரும் போஜன பந்தியில் இருக்கிற நேரம்தான் ஆண்டவர் தலைமையில் அந்த விலையுயர்ந்த அந்த தைலத்தை ஊற்ற முடியும். அவர் எழுந்திருக்க கூடாது, அது ஒரு ஒழுங்கு. இதெல்லாம் அறிந்து விசுவாசிச்சதுனால, தேவன் மேலே விசுவாசிச்சதுனால இந்த நற்கிரியை அவளால் செய்ய முடிஞ்சது. தன்னோடு இருந்த பின்பற்றின சீசர்களை விட, அவரை நேசித்த அத்தனை பேரை விட இந்த ஸ்திரீக்கு அந்த மேலான விசுவாசம் இருந்தது. அதனால அது தேவனுக்கு ஏற்ற கிரியை செய்தார். நாளை தினம் சிலுவையில் பஸ்கா பண்டிகையின் மறுநாள் கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட போறாரு. போஜன பந்தி இருக்கிற நேரம் அதை இந்த இடத்தை விட்டு ஆண்டவர் எழுந்திருக்க மாட்டாருங்கிற அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்துதான் அவர் அந்த போஜன பந்தியில் அமர்ந்திருக்கிற வேலையை அறிஞ்சு அந்த போஜனத்தை, அந்த விலையுயர்ந்த தைலத்தை அவர் மேலே ஊற்றி அவர் கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அவர் அந்த சத்தியத்தை ஆண்ட ஆவியான வழிநடத்தி அவளை அந்த இடத்துல செயல்பட வைத்தார். அதான் அவளை என்னை தொந்தரவு செய்யாதீங்க, என்கிட்ட நற்கிரியை செய்தாலே.
அவர் தேவன் மேல அந்த விசுவாசத்தை தேவனுடைய உறவுக்குள்ளே இருந்ததினாலே தேவனுக்கு ஏற்ற கிரியை செய்தார். அந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்கு ஏற்ற கிரியை செய்ய யாரால தான் முடியும்? இந்த ஸ்திரீயானவ தேவனுடைய உறவுக்குள்ளே இருந்தா, அதனால தான் அவளால் தேவனுக்கேற்ற கிரியை செய்ய முடிஞ்சது. ராகாப்பையும் வேதம் வேசின்னு தான் சொல்லுது. அவர் தேவனுக்கேற்ற கிரியை செய்ததுனால தான் பல மரண பாடுகள் துயரங்கள் பட்டாலும் அந்த பயங்கரமான அழிவுக்குரிய ஒரு நாடு யுத்தத்துக்கு கொண்டு போய் எது நுழைவு வாயிலோ அங்கே அவள் அழிவுக்குன்னு ஒப்பு கொடுத்திருந்தது இந்த உலகம். அவ தேவன் மேல விசுவாசம் வச்சதுனால அவ காக்கப்பட்டா, தன்னை சுத்தமாய் காத்து கொண்டா. இந்த உலக இன்பத்தை விட்டு வெறுத்து தேவ சித்தத்திற்கு காத்திருந்ததுனால அவ காக்கப்பட்டா. அதே மாதிரி தான் அந்த ஸ்திரியானவர் விலையேறப்பட்ட தைலத்தை கர்த்தருடைய வார்த்தையின்படி அபிஷேகித்து நாளை தினம் சிலுவையில் முழு மனுக்குலத்தை மரிக்க போகிற இயேசு கிறிஸ்து சரீரம் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆண்டவராய் அர்ப்பணிப்பதற்காக இவள் அந்த விலையேறப்பட்ட தைலத்தை பூசுவதற்கு முந்திக் கொண்டா. இவ விசுவாசத்தினால நற்கிரியை செய்தனால ஆண்டவர் அந்த நற்கிரியை அங்கீகரித்து அவளை ஆசீர்வதித்தார். இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவின் உறவுக்குள்ளே இருக்கிறவன் தான் தேவனுக்கேற்ற நற்கிரியே தேவனுடைய வேலையை செய்ய முடியும். இந்த ஸ்திரீ நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிற கர்த்தர் தாமே தேவனுக்கேற்ற கிரியை செய்வதற்கு தேவனுடைய உறவுக்குள் இருக்கும் போதுதான் அந்த கிரியை நம்மால் செய்ய முடியும் என்பதை இந்த விசுவாசத்தின் வல்லமை கிரியை செய்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.